ஹே ஜாலி ஜாலி ஏ.
ஆ தமக்குனக்கா, ஓ தமக்குனக்கா, ஏ ஜாலி, ஓ ஜாலி, ஏ ஏ ஏ.
என்னாச்சு இந்த ரெண்டு பசங்களுக்கும்? கையாட்டிட்டு காலை ஆட்டிட்டு சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. அப்படி என்ன இப்ப நடந்துருச்சு?
அத நான் சொல்றேன், ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என்னதுன்னா மம்மி, நம்ம அப்பா இருக்காங்கல்ல?
ஆமா.
அப்பாவோட ஆஃபீஸ் பக்கத்துலயே ஒரு பீச் இருக்காம்.
என்னது, ஆஃபீஸ் பக்கத்துலயே பீச்சா? நம்மளுக்கு ரொம்ப பக்கமாச்சே. அப்படின்னா நம்ம ரொம்ப தூரமே போக தேவையில்ல.
ஆமாமா, அங்க அப்பா கூட்டிட்டு போறேன்னு சொல்லியிருக்காரு.
இரு, உங்க அப்பா வரட்டும் கேட்போம்.
ஓ, எல்லாரும் இங்கே தான் இருக்கீங்களா? ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்.
என்னதுப்பா? சொல்லுங்க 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 சொல்லுங்க.
அது அப்படி இல்லடா. என்னதுப்பா? சொல்லுங்க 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 சொல்லுங்க.
அதுவா?
இன்னைக்கு பீச் போக போறோம்.
ரொம்ப சாரி பசங்களா, இன்னைக்கு பீச் போக முடியாது. இன்னைக்கு ஒரு முக்கியமான மீட்டிங் எனக்கு இருக்கு. அதனால நான் ஆஃபீஸ் ரொம்ப அர்ஜென்ட்டாக போய் ஆகணும். நீங்கள் மூணு பேரும் போறீங்களா?
உங்களை விட்டு தனியா போகணுமா?
ஒரு நாள் தானே, ஆஃபீஸ் முடிச்சதுக்கப்புறம் திருப்பி பீச்சுக்கு வந்துடுறேன்.
ஓகே.
பை பாய், ஆஃபீஸ் கிளம்பிட்டேன்.
என்ன மம்மி, இப்ப தானே ரொம்ப அழுதுட்டு இருந்தீங்க, இப்ப சிரிக்கிறீங்க ரொம்ப. சிரிச்சா பார்க்க முடியல மம்மி.
ஓ அதுவாதா சுந்தரு, நம்ம ஃபர்ஸ்ட் டைம் தனியாக பீச்சுக்கு போக போகிறோம். ஜாலியாக என்ஜாய் பண்ண போகிறோம். என்ஜாய்க்கு தடையே இல்லை. வா வா வா, ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு கிளம்புவோம்.
ஓஹோ.
ஜல்லியோ ஜும்கானா. என்ன எல்லாரும் Dress மாத்த போயிட்டாங்க? இந்த Dress நல்லா தான் இருக்கு.
ஏய் பாத்தியா சுந்தரு, எனக்கு அம்மா புதுசாக வாங்கி கொடுத்த ரெட் கலர் டிஷர்ட்டும் அதுக்கப்புறம் புதுசாக வாங்கி கொடுத்த ப்ளூ கலர் ஜாக்கெட்டும் சேர்த்து ஒரு காம்பினேஷனாக சூப்பராக ஐயா போத்திருக்கேன் பாத்தியா?
ஆ, என்ன நீ மட்டும் போடுவியா? நானும் போடுவேன். இரு போட்டு காட்டுறேன்.
என்னம்மா கலக்குறீங்க?
என்னத்த கேக் பேட்டரியா இல்லைன்னா பிஸ்கட் பேட்டரியா?
ஐயோ அம்மா ஜோக்கு மழை பொழிய ஆரம்பிச்சிருச்சே, தாங்க முடியல.
அம்மா, இங்க பாத்தீங்களா? எனக்கு எடுத்து கொடுத்த பிளாக் கலர் டிஷர்ட்டும் ஜாக்கெட்டும் சேர்த்து செம்மையா போட்டு வந்திருக்கேன்.
இதுவும் நல்லா தான்டா இருக்கு.
என்னம்மா நீங்க Dress chain எல்லாம் நல்லா தான் போட்டிருக்கீங்க. ஆனா உங்களோட முடி மட்டும் ரொம்ப நல்லாவே இல்லம்மா. முடிய மாட்டிருங்கம்மா. அப்பா நேத்து நைட்டு ஃப்ரிட்ஜ்ல மல்லிப்பூ வாங்கி வச்சிருக்காரு. அத நீங்க போட்டு முடிய ஃப்ரீயா விடுங்கம்மா. அப்படின்னா அழகா இருக்கும்.
ஆமாமா, நானும் சொல்லலாம்னு நினைச்சேன்.
அப்போ ஊத்துருவோம்.
சூப்பர் மம்மி, வாங்க கிளம்பலாம். இல்ல சீக்கிரம் அப்பா வந்துட போறாரு.
ஆமா ஆமா, அதுவும் கரெக்ட் தான். வா சீக்கிரம் போலாம். Let's go. எல்லாரும் காருக்கு வாங்க. சரி, எல்லாரும் கார்ல ஏறுங்க. Jolly trip to beach.
இல்லம்மா, இந்த கார் கலர் நல்லாவே இல்ல. என்கிட்ட ஒரு பிங்க் கலர் ஸ்ப்ரே பாட்டில் இருக்கு. அந்த பிங்க் கலர் ஸ்ப்ரே பாட்டில் வச்சு நம்ம காருக்கு ஸ்ப்ரே அடிச்சோம்னு வச்சுக்கோங்க, பிங்க் கலர்ல மாறிடும்.
அப்படின்ட்டு சொல்ற. சரி, அதான் அப்பா இல்லைல்ல, டக்குன்னு அடிச்சிருவோம். அது திருப்பி எடுத்துடலாமா?
வேணா வச்சுக்கலாம், வாஷ் பண்ணா போகுது.
அவ்வளோதானா? சரி, அடி அடி. நான் உள்ளே போய் என்னோட ஹேண்ட்பேக் எடுத்து வரேன். அதுக்குள்ளே அடிச்சிருக்கணும், புரியுதா?
Okay mummy. டேய் மணி, சும்மா கை காட்டுறத விட்டுட்டு எனக்கு ஹெல்ப் பண்ணு. ஸ்ப்ரே பாட்டில் உள்ள வச்சிருக்க வீட்டுக்குள்ள. நான் நைஸா போய் எடுத்து வந்துரு. யார் கண்ணுக்கும் படக்கூடாது.
ஆ, எதுக்கு?
யாராவது நம்மளோட ஸ்ப்ரே பாட்டில் எடுத்துட்டு வரும்போது நம்ம காருக்கு தான் பெயிண்ட் பண்றோம்னு கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா?
இன்னும் சின்ன பையனாவே இருக்கியே. நான் போய் எடுத்து வரேன்.
இவனை எடுத்து வர வைக்கிறதுக்கு எவ்வளோ வேலை பண்ண வேண்டியது இருக்கு. இந்த கார் நல்லா பச்சை கலர்ல இருக்கிறது சுத்தமாவே நல்லா இல்ல.
இந்தா சுந்தர், கொண்டு வந்துட்டேன் ஸ்ப்ரே பாட்டில.
குதி குடி, சீக்கிரம் அடிக்கலாம். அப்பனா அம்மா வரதுக்குள்ள அடிக்க முடியும். இல்ல அம்மா அடிக்க வேணாம்னு சொல்லிடுவாங்க.
வாயிலேயே வதை சுடுறதை விட்டுட்டு சீக்கிரம் அடி.
ரிங், இரு அடிக்கிறேன். ரிங் ரிங் ரிங். பாத்தியா, நம்ம கார் இதுக்கு முன்னாடி துபாக்கூர் கார் மாதிரி பச்சை கலர் ஜிங்குச்சா, பச்சை கலர் ஜிங்குச்சா அப்படி இருந்தது.
ஐயம் பாவம்.
யார்தான் இப்போ என் பாவம்னு சொன்னது?
நீ தானே. அடுத்து என்ன நடந்ததுன்னு பார்க்க நெக்ஸ்ட் கண்டினியூயிங் வீடியோல பாருங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா
பாய்.
பாய்.
ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நிலா ட்வின் கிராஃப்ட் சேனலுக்கு. பாய் பாய்.